அதனால இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க அப்படி பண்ணாத தவறு புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான் அது என்னுடைய கடமையும் கூட நமக்காக வந்தவர் எம்ஜிஆர் அவரை தமிழ்நாட்டில் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நமக்கு அலர்ட் பண்ணதே புதுச்சேரி தான் அப்படிப்பட்ட புதுச்சேரியை நம்மளால மறக்க முடியுமா அது மட்டும் இங்க இருக்கிற மக்கள் தமிழ்நாடு மாதிரியே புதுச்சேரி மக்களும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா என்ன தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அதனால இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க அப்படி பண்ணாத தவறு புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான் அது என்னுடைய கடமையும் கூட பிவிஆர் ஐனாக்ஸ் வெளியீடு மருதம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மகாசீன வருகிறை ரெடிசெப்பர் 12 முதல் உங்கள் விமான திரையரங்குகள் அதனால் இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பானே நினைக்காதீங்க அப்படி பண்ணாத தவறு புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பேன் அது என்னுடைய கடமையும் கூட நமக்காக வந்தவர் எம்ஜிஆர் அவரை தமிழ்நாட்டில் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நமக்கு அலர்ட் பண்ணதே புதுச்சேரி தான் அப்படிப்பட்ட புதுச்சேரி நம்மளால மறக்க முடியுமா அது மட்டும் இல்ல இங்க இருக்கிற மக்கள் தமிழ்நாடு மாதிரியே புதுச்சேரி மக்களும் என்ன கிட்டத்தட்ட ஒரு முப்பது என்ன தாங்கி புடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அதனால இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க அப்படி பண்ணாத தவறு புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்துதான் குரல் கொடுப்பான் அது என்னுடைய கடமையும் கூட